அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ராகவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு பொக்கே எல்லாம் கொடுக்குறாரு. உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. உங்களை நாங்கள் சீக்கிரமாக தானே வர சொன்னோம், நீங்கள் ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, கொஞ்சம் லேட்டாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஆமாம், எல்லாம் எப்படி போகுது, நல்லா போதா, எப்படி அபி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க. ஆ நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ராகவ் கேட்குறாரு, எங்கே உன்னோட குழந்தைய காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட குழந்தை என்னோட அம்மா அப்பா கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அவங்க ஃப்ளாட்டுக்கு இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. என் குழந்தை மட்டும் இங்கே இருந்திருந்தது உங்களால் டின்னர்லாம் சாப்பிட முடியாது, நாளைக்கு மார்னிங் உங்களுக்கு டிஃபன் தான் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அவ்வளோ சுட்டி குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, சரி என்னங்க நீங்கள் பேசிகிட்டே இருக்கீங்க, அவங்க என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிடவா வந்தாங்க, வாங்க நம்ம கூட்டிகிட்டு போய் டின்னர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு உள்ளே போகிறாங்க. போனவுடனே அங்கே அப்படியே பார்க்குறாங்க ரெண்டு பேருமே. ஆமாம் என்ன நீங்கள் ரெண்டு பேரும் எதுவாக இருந்தாலும் கண்ணால் தான் பேசிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப் கேட்குறாங்க. ரெண்டு பேருமே எழுந்து வராங்க, வந்து சாப்பிட்றாங்க. எல்லாமே சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது கேட்குறாங்க, எப்படி இருக்கீங்க, நீங்கள் எந்த ஊர், உங்கள் கல்யாணத்துக்கு எங்களால் வரவே முடியல, என்ன நீ கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுவா, அது எல்லாமே எதிர்பாராம தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அபியை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் அந்த ஊரில் இருந்தோம், திடீர்னு சென்னைக்கு வந்தோம், எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது ராகவுக்கு அப்படியே கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாரு, வாயை மூடுன்னு சொல்லிட்டு கண்ணுலேயே சொல்கிறாரு. அப்போ கூட அபி வாயை மூடவே இல்லை, நிறைய பேசிகிட்டே இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டோட ஒய்ஃபு ரொம்ப சந்தோஷமாக கேட்டுகிட்டு இருக்காங்க. அபி நீங்கள் அழகாக இருக்கீங்க, உங்கள் கண்ணு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப் சொல்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்காரு ராகவ். ஆனால் சாப்பாடு பாருங்கள் எவ்வளோ மீந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அபி சொல்கிறாங்க, இல்லை வர வழியில் நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் இருந்தாங்க, நீங்கள் இந்த சாப்பாடெலாம் பார்சல் பண்ணி கொடுங்க, நான் போகிற வழியில் கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. அதுக்கெல்லாம் டைம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அபி எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. சரி கொஞ்சோண்டு நம்ம குடிக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கூப்பிடுறாரு. ஐயோ அதெல்லாம் வேணாங்க, பாட்டி திட்டுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதுக்கு ராகவ் சொல்கிறாரு, ஆமாடா பாட்டி திட்டுவாங்க, வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏய் கொஞ்சம் லைட்டாக வாடா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கூப்பிடுறாரு. அபியும் அப்படியே பார்க்குறாங்க. அங்கேருந்து ராகவ் அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு நல்லா குடிக்கிறாங்க, ஃபுல்லாக குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு, டேய் உன் வாழ்க்கையே நான் முடிஞ்சிரும்னு நினச்சேன்டா அந்த மதுவோட, கடைசியில் அபின்ற ஒரு பொண்ணு நீ கல்யாணம் பண்ணியிருக்க, அது போதும் எனக்கு. ராகவ் நீ சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு. மது மது தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு, இங்கே பாருடா, இனிமேல் மதுன்னு சொல்லக்கூடாது, நீ அபி தான் உன் வாழ்க்கையில் எல்லாமே அப்படின்னு சொல்கிறாரு. இதை எல்லாமே அங்கேருந்து அப்படியே கண்ணாடியில் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே கேட்கவே இல்லை அபி.
இதுக்கு மேலே விட்டா இவங்களை வேலைக்கு ஆகாது, நான் போய் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப் போகிறாங்க. போயிட்டு அபியும் போகிறாங்க. ரெண்டு பேருமே போயிட்டு கூப்பிடுறாங்க. அப்படியே எழுந்து நிற்கிறாரு. என்னங்க லைட்டாக குடிக்கிறேன், நீங்கள் இப்படி குடிச்சிருக்கீங்க, என்ன போய் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் அப்படியே திட்டுறாங்க. அபி அப்படியே பார்க்குறாங்கம்மா. அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்துட்டு அப்படியே ஒரு ஆள் நிற்க கூட முடியல ராகவலை. அப்படியே அபி மேலேயே விழுறாரு. நீங்கள் பார்த்து வீட்டுக்கு போயிடுவீங்களா, நான் டிரைவர் அனுப்பி வைக்கிறேன், உங்களை கொண்டு போய் வீட்டில் விட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப் சொல்கிறாங்க. ஆ சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே ராகவ அப்படியே தாங்கி பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டு வண்டியில் உட்கார வைக்கிறாங்க. அவங்க வந்து போகிறாங்க. போகும்போது மது மது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் அப்படியே உளறிக்கிட்டே வராரு. அப்படியே பார்க்குறாங்க. அபி எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே தோல்லையே சாஞ்சிக்கிறாரு. மது நீ தான் மது எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து ரூம் வீட்டுக்கு போகிறாங்க. ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. மது மது மதுன்னு சொல்லிகிட்டே இருக்காரு. மது இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்ட உடனே அப்படியே அபி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. அப்போ மதுன்ற பொண்ணு இவர் லவ் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அனு மிளகா காய வச்சிட்டு இருக்காங்க. அங்கே ஆகாஷ் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. சைடில் முரளி நின்றுட்டு இருக்காரு. அப்போ முரளி சொல்றாரு சுந்தரி கிட்ட, இங்கே பாருங்க அத்தை, நான் இங்கே கீழே தான் இருக்கேன், நீங்கள் வந்து மேலே இருந்து அந்த பூ தொட்டி அப்படியே கீழே தள்ளி விடுங்க, ஆகாஷ் தலையில விடுற மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே சுந்தரி சொல்றாங்க, ஏதாவது பற்ற போது என் பையன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க அத்தை, நான் தான் இருக்கேன்ல, எதுவுமே ஆகாது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தள்ளி விடுங்க அப்படின்னு சொல்றாரு. சரி சரி நான் தள்ளி விடுறேன், ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. அதே மாதிரி தள்ளி விடுறாங்க. அப்படியே ஆகாஷ் அப்படியே காப்பாத்துறாரு முரளி. அப்படியே எல்லாரும் ஓடி வராங்க. பாட்டி அஞ்சலி எல்லாருமே ஓடி வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மேல இருந்து வந்துட்டு இந்த செடி விழுந்துடுச்சு, இந்நேரம் தலையில விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே பதட்டமா பேசுறாங்க. நல்ல வேளை நான் காப்பாத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு பயங்கரமா அழறாங்க. இங்க பாருங்க அனு, நீங்க அழாதீங்க, இது எல்லாமே யதார்த்தமா தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்றாரு. என் பையன் உயிரோட இருக்க மாட்டான் போல இருக்கு, இவ கழுத்துல கட்டின நேரம் தான் தாலி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சுந்தரி திட்டுறாங்க. இங்க பாரு, நீ தேவையில்லாத பேசிட்டு இருக்காத, மேல இருக்க அந்த பாட்டெல்லாம் நான் எடுக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. ஆகாஷ் நீ அணுவை கூட்டிட்டு உள்ள போ அப்படின்னு சொல்றாங்க. அணுவை கூட்டிட்டு உள்ள போறாரு. நீங்க அழாதீங்க, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. அப்படியே அணு அழுதுகிட்டே இருக்காங்க. ஆகாஷ் அங்கேருந்து போறாரு. போனோடனே அப்படியே ஃபோன் பண்றாங்க. இங்க பாருங்க, எனக்கு வெளிநாட்டுல ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. ஆ பாக்குறம்மா அப்படின்னு ஒரு அணு கிட்ட சொல்றாங்க. எப்படியாவது நான் சமாளிச்சு இந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அனு நினைச்சிட்டு இருக்காங்க. முரளி யோசிக்கிறாரு. அஞ்சலி கிட்ட கேட்குறாரு, நம்ம ராகவும் அபியும் ஃபோன் பண்ணி வர வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ வேணாங்க, அவங்க அவங்க பார்ட்டிக்காக போயிருக்காங்க, அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், அவங்க வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி உள்ளே போகிறாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினச்சா இவ இப்படி பேசுகிறாளே.